ஒரு தோட்டத்தில் அணில் ஒன்று விளையாடிக் கொண்டிருந்தது. அருகே புழு ஒன்று இலையை தின்று கொண்டிருந்தது. இந்த புழு எங்கிருந்து வந்தது? அணில் சிந்தித்தது. புழுவின் அருகில் சென்று, நண்பா வா, இருவரும் விளையாடலாம் என்று அழைத்தது. புழு பேசவில்லை. இலையை தின்று கொண்டே இருந்தது. தேனி ஒன்று பறந்து வந்தது. புழுவை பார்த்தது. இப்படி தின்று கொண்டே இருந்தால் பருத்து விடுவாய், உன்னால் நகரக்கூட முடியாது. என்னை பார், மெலிதாக உள்ளேன், எளிதாக பறக்கிறேன் என்றது. புழு ஒன்றுமே பேசவில்லை. இலையை தின்று கொண்டே இருந்தது. புழுவின் உடல் பருத்து நிறம் மாறியது. நாட்கள் சில சென்றன. அணில் தேனி இரண்டும் புழுவை தேடின. ஆனால் புழு இருந்த இடத்தில் கூடு ஒன்று இருந்தது. புழு எங்கே? புழுவிற்கு என்ன ஆயிற்று என்றது அணில். கூடாக மாறிவிட்டதோ என்றது தேனி. நாட்கள் சில சென்றன. டப் என்ற சத்தம் கேட்டது. அணிலும் தேனியும் கூடு இருந்த இடத்திற்கு விரைந்து வந்தனர். கூடு உடைந்திருந்தது. என்ன ஆச்சரியம்! அதிலிருந்து வண்ண சிறகுகளுடன் பூச்சி ஒன்று வெளியே வந்தது. வானில் பறந்தது. அது வண்ணத்து பூச்சி. மற்றும் ஒரு இனிமையான கதையோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.